அன்பு அவர்களை வருக வருக என வரவேற்கும் ராணிப்பேட்டை பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருக்கும் மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு மிகவும் எளிமையாக கிடைக்கிறது பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் போதைப் பொருட்கள் கிடைப்பதற்கும் தடுக்கவும் கட்டுப்படுத்த முடியாத விடியல் திமுக அரசு இதனால் சிறு பெண் குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரை வெளியே சுதந்திரமாக நடமாட முடியவில்லை பெண் குழந்தைகளுக்கு எதிர எதிரான வன்கொடுமைகளை பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகளை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது இரவு நேரங்கள் பெண்கள் வெளியே நடமாடுவதை முடியவில்லை என்ற காலம் போய் இப்பொழுது பெண்கள் பகையும் கூட சுதந்திரமாக வெளியே நடமாட முடியவில்லை பெண் பெண்களுக்கு விருையளவில் பாதுகாப்பு இல்லை பெண்கள் பாதுகாப்பு தமிழக அரசு தவறிவிட்டது தமிழக அரசு தமிழக அரசுக்கு வன்னியர்களின் ஓட்டு மட்டும் வீணumal ஆனால் வன்னியர்களின் வாழ்வாதாரம் எப்படி பண்ணால் அவர்களுக்கு என்ன இதெல்லாம் மாறவேendum என்றால் நம் அண்ணன் தமிழக முதலமைச்சர் ஆக வேண்டும் நம் சமூகாயம் ஒன்றுமய்யை வரும் தேதரே நாம் அனைவரும் காட்ட வேண்டும் अनि त्यसपछि निन्द्रामा जान्छ